மும்பை இந்தியன்ஸ் அணியில் ஹர்திக் பாண்டியாவுக்கு எதிராகவும் ரோஹித் சர்மாவுக்கு ஆதரவாகவும் மூன்று இளம் வீரர்கள் மாறியிருப்பதாக தகவல் பரவி வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ipl தொடருக்கு முன் மும்பை இந்தியன்ஸ் அணியின் பத்து ஆண்டு கால கேப்டன் ரோஹித் சர்மாவை நீக்கிவிட்டு ஹர்திக் பாண்டியா கேப்டனாக நியமிக்கப்பட்டார். அதில் மும்பை இந்தியன்ஸ் அணியில் பலருக்கு உடன்பாடு இல்லை என்ற செய்திகள் வெளியான வண்ணம் இருந்தது. குறிப்பாக இந்த கேப்டன்சி மாற்றத்தில் நடந்த சில நிகழ்வுகள் ரோஹித் சர்மா மனதை காயப்படுத்திவிட்டதாக கூறப்பட்டது. இதனிடையே மும்பை இந்தியன்ஸ் அணியில் எந்த பிரச்சனையும் இல்லை என்பது போலவே அந்த அணி சமூக ஊடகங்களில் பதிவை வெளியிட்டு வந்தது. ஆனால் ரோஹித் சர்மாவுடன் ஹர்திக் பாண்டியா இதுவரை பேசவில்லை. அதை ஹர்திக் பாண்டியாவே கூறினார். மறுபுறம் அந்த அணியின் மூத்த வீரர்களில் ஒருவரான பும்ரா அணியின் பயிற்சி முகாமில் பங்கேற்கப் போவதில்லை எனவும் முதல் போட்டிக்கு மூன்று நாட்கள் முன்னதாக போட்டி நடைபெறவுள்ள அகமதாபாத் மைதானத்துக்கு வர இருப்பதாக கூறப்படுகிறது. மும்பை இந்தியன்ஸ் அணியில் பெரிய விரிசல் இருப்பதற்கான முதல் கட்ட நிகழ்வுகளாக இது பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த அணியில் இடம்பெற்றுள்ள விஷ்ணு வினோத், குமார் கார்த்திகேயா மற்றும் ஆகாஷ் மத்வால் ஆகிய இளம் வீரர்கள் ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியில் முதல் நாள் பயிற்சிக்கு வந்த வீடியோவை தங்கள் சமூக ஊடகங்களில் ஒரே நேரத்தில் பகிர்ந்திருக்கிறார்கள். சாதாரண நேரத்தில் இதை பகிர்ந்திருந்தால் யாரும் அதை சர்ச்சையாக கண்ணோட்டத்தில் பார்க்க மாட்டார்கள். ஆனால் அணியில் விரிசல் இருப்பதாக கூறப்பட்டு வரும் நிலையில் கேப்டன் பதவியில் இருந்து நீக்கப்பட்ட ரோஹித் சர்மாவின் வீடியோவை ஒரே நேரத்தில் அவர்கள் பகிர்ந்திருப்பதன் மூலமாக தாங்கள் ரோஹித் சர்மாவின் பக்கம் இருக்கிறோம் என சொல்லாமல் சொல்கிறார்களோ என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது.